வணக்கம்ப்பா. அந்த காலத்துலலாம் எப்போவுமே அடிக்கடி நல்லா சாப்பிட்டா செஞ்சால் வெத்தலை பாக்கு வாடிக்கையாக போடுறது பழக்கம். அது வந்து உடம்புக்கு பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. அப்போல்லாம் நோய் நொடி இல்லாமல் ஆஸ்பத்திரிக்கு போகாமல் வாழ்ந்தாங்க. இப்போ வெத்தலை போட்டாலே ஒரு மாதிரி பட்டிக்காடு அப்படிங்கிற மாதிரி ஒரு ப முத்திரையை குத்தி விட்டு வெத்தலையே யாரும் போடுறதில்ல. வெத்தலை போடுறதா என்னான்னு கேட்குறாங்க. அதை விடுங்க. இப்போ வந்து ஒரு ஹெவியான சாப்பாடு சாப் சாப்பிட்டாலும் அது ஜீரணமாகறதுக்கு, வாய் தொந்தரவு இல்லாமல் இருக்கிறதுக்கு, இப்போ இப்போ சண்டேலாம் வீட்டில் நல்லா ஒரு நான்வெஜ்ஜோ ஏதோ எடுத்து சாப்பிட்றோன்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு வந்து ஒரு ரெண்டு வெத்தலை நல்லா சுத்தமாக கழுவிட்டு காம்பை கிள்ளிட்டு அந்த நுனியை கிள்ளிட்டு அதில் கால் ஸ்பூன் சோம்பு வைங்க, ஒரு மூணு மிளகு வைங்க. இந்த கிஸ்மிஸ் பழம் இருக்கு இல்லையா, அதை ஒரு மூணோ நாலோ அதை வைங்க. வச்சு அழகாக மடிங்க. மடித்து நம்ம பீடா கொடுக்குறாங்க பாருங்க, அந்த மாதிரி மடித்து அதில் வந்து ஒரு கிராம்பை குத்தி வச்சு வாயில் வச்சு நல்லா மென்று உமிழ் நீரோடு முழுங்குனீங்கன்னா உங்களுக்கு செரிமான தொந்தரவும் ஏற்படாது, வயிறு தும்முன்னு இருக்காது, வாயு பிரச்சனையும் வராது. வெத்தலையில் வந்து பல இது இருக்குது, பல சக்தி இருக்குது. இந்த சோம்பு, மிளகு, மிளகு வந்து விஷத்தை முறிக்கக்கூடியது. நம்ம சாப்பிட்ட சாப்பாட்டில் ஏதாவது குற்றங்கள் இருந்தாலும் சரி பண்ணும். சோம்பு வந்து வாயு பிரச்சனையெல்லாம் சரி பண்ணும். கிஸ்மிஸ் பழம் வந்து நார் சத்து உடையது, நல்ல மலம் வெளியேற்றுறதுக்கு அது ரொம்ப நல்லது. கிராம்பு அந்த மாதிரி தான். நம்ம ஏதாவது நம்ம சாப்பிட்ட உணவில் ஒரு ஜில்லுன்னு சாப்பிட்டோம் செஞ்சோம்னா அந்த சளி கிளி கட்டாமல் இருக்கிறதுக்கு அந்த வெத்தலையும் உதவும். அதனால் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்லாம். தினம் சாப்பிடாட்டி கூட ரொம்ப ஹெவியான சாப்பாடு இந்த சண்டே எல்லாம் சாப்பிடும்போது நீங்கள் சாப்பிட்டுக்கலாம்.